இன்னைக்கு நான் செய்ய போகிறது ட்ரெண்டிங்கான காரைக்குடி ஸ்டைல் பருப்பு உருண்டை குழம்பு. ஈஸியாக நாலே ஸ்டெப்பில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome back to my channel Trend with Nisha. தேவையான பொருட்கள்: துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், தக்காளி, தேங்காய், வெந்தயம், கடுகு, பூண்டு, வரமிளகாய், மஞ்சள் தூள், சோம்பு, குழம்பு மிளகாய் தூள், புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உப்பு, பெருங்காயம், நல்லெண்ணெய். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக துவரம்பருப்பு கடலைப்பருப்பை தண்ணியில் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது ரெண்டுத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இப்போ இது கூடவே ஒரு மூணு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். எடுத்துருக்கிற வரமிளகாவையும் இதில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சோம்பு, இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி கொர கொரப்பாக வடை பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். செகண்ட் ஸ்டெப்பாக அரைச்ச பருப்பு கூட நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ண சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிக்க போகிறோம். இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிக்கலாம். இந்த பருப்பு உருண்டைகளை எல்லாம் ஒரு இட்லி தட்டில் வச்சுட்டு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க.
நாம சேர்த்த பருப்பு உருண்டைங்கெல்லாம் வேகிறதுக்குள்ள நம்ம தேங்காய் அரைச்சி எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காவை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேர்ட் ஸ்டெப்பாக ஒரு மண் பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தாளிச்சிக்கலாம். அதுக்கு கடுகு, வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தட்டி வச்சிருக்கிற பூண்டை சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயம். உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா வெஜிடேரியன் டிஷ்ஷு செய்யும்போது சின்ன வெங்காயத்தை அதிகமாக யூஸ் பண்ணுங்க. இதில் கிடைக்கிற டேஸ்டே வேற லெவல். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இது கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு தக்காளி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்டாக வெந்து வரட்டும். வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த டைமில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து ஒரு மிக்ஸ் பண்ணி விடலாம் இந்த எண்ணெயிலேயே. இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் அளவு சைஸ் புளியை கரைச்சி வச்சிருக்கேன். இந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. பருப்பு உருண்டெல்லாம் வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வந்திருக்கு. புளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போய் எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஃபோர்த்து ஸ்டெப்பாக நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இந்த பருப்பு உருண்டைகளை இதில் ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம்.
இந்த பருப்பு உருண்டெல்லாம் குழம்புலேயே ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதோடைய மசாலா எல்லாம் இதில் நல்லா அப்சர்வ் ஆகும். எதுவும் கலந்து விடாமல், கரண்டி எல்லாம் விடாமல் அப்படியே இதை விட்டுருங்க. இப்படி நம்ம பருப்பு உருண்டைகளை வேக வச்சு சேர்க்கறதுனால உருண்டெல்லாம் உடையாம அப்படியே பால் பாலாக இருக்கும். இது நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி விட்டுடலாம். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பருப்பு உருண்டைங்க எல்லாம் புளிப்பு காரம் எல்லாத்தையும் நல்லா அப்சர்வ் பண்ணியிருக்கோம். இந்த டைம்ல அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இதை ஒரு முறை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். சிம்மிலே வச்சு கொதிக்க விடுங்க. ட்ரெண்டிங்கான காரைக்குடி ஸ்டைல் பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோடைய வாசனையும் டேஸ்ட்டும் கண்டிப்பா உங்களை ரெண்டு வாய் எக்ஸ்ட்ரா சாப்பிட வைக்கும். இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவோடு உங்களை சந்திக்கும் வரை டாடா, பை பாய்.